சொல்லலாம். நீங்க பத்து நிமிஷம் வாசிக்கிற கதையை நாங்க அரை மணி நேரம் சொல்லலாம். பத்து நிமிஷத்துலயும் முடிக்கலாம், அஞ்சு நிமிஷத்துலயும் முடிக்கலாம், அந்த டைமை பொறுத்து. ஸோ குழந்தைகள்ல இருந்து போயிடலாம். குழந்தைகளுக்கு எப்படியான கதைகள் சொல்லலாம், எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இருந்தே குழந்தைங்களுக்கு கதை சொல்ல தொடங்கிடலாம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், புராண இதிகாசங்கள்ல இருந்து இன்னைக்கு ரிசர்ச் பண்ணது வரைக்கும் எல்லாருமே வந்து வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு உணர்வுகள் இருக்கு, கேட்கும் கதைகளை, அந்த கதைகளை கேட்டு வளரும், எது பேசினாலும் கேட்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைங்கள இருந்தே எல்லாத்துக்கும் நம்ம கதை சொல்லலாம். வயிற்றுக்குள்ள இருந்து இருக்கிற குழந்தைங்கள இருந்து நான் வந்து யார் வரைக்கும் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு எண்பது வயது தொண்ணூறு வயது முதியவர்கள் வரைக்குமே நான் கதைகள் சொல்லியிருக்கேன். நான் கதை தேர்வு, எந்த வயசுக்கு எந்த கதையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த வகையில முதல்ல குழந்தைகளுக்கான கதைகள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தலாம். குழந்தைகளுக்கான கதைகள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன ஆக்ஷனோட, சின்ன சின்ன பாட்டோட, சின்ன சின்ன பாடல் வரிகளோட கொண்டு போகும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட நான் எழுநூறு எட்நூறு இடங்கள்ல கதை சொல்லியிருக்கேன். அடிக்கடி சொல்ற கதை அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா. இங்க வந்து பெற்றோர்கள் நிறைய இருக்கிறதுனால பெற்றோர்களுக்கான கதைக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு போயிடலாம். பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, குழந்தைய கொண்டு போய் பள்ளியில சேர்த்த உடனேயும் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதான், தன் மகனை அல்லது மகளை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவர் மகனைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, ஆனா நாங்க மகளைன்னு சொல்லியிருக்கோம், சேர்த்துக்குவோம். ஏன் விட்டாரு அப்படிங்கிறது ஒரு பெரும் குறை இருக்கு. ஸோ மகன்னா ரெண்டு எடுத்துக்கலாம்னு கூட சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. மகன்னா மகன் தான், மகள்னா மகள் தான். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை மகனை ரெண்டையும் சேர்த்துட்டு சொல்லிக்கலாம். ஸோ அப்படி எப்படி நமக்கு சந்தோஷமா இருக்குன்னா, நம்ம குழந்தை ரொம்ப நல்லா படிச்சுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்கூல்ல சேர்த்து ஒரு வாரம் ஆயிடுச்சு ஒரு குழந்தைய. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, நான் குழந்தை எப்படி படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு மேம் மீட் பண்ணிட்டு, ஒரு வாரம் ஆச்சு என் பையனை பள்ளிக்கூடத்துல சேர்த்து, என்னதான் பண்றான், வீட்டுல வந்தா கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், வாயே திறக்க மாட்டேங்கிறான். ஐயோ என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, என்னம்மா பேசுறான் உங்க பையன் அப்படின்னு. நிஜமா ஏன் பையனா, ஐயோ வாயே திறக்க மாட்டேங்கிறான். நீங்க வேற ஒன்ல இருந்து பிப்டி வரைக்கும் அவன் தாங்க சொல்றான், மத்த பசங்க எல்லாம் ஒன்ல இருந்து டென் சொல்றதுக்கே கதறி போயிடுறாங்க. ஸ்கூல்ல சேர்த்து பத்து நாள்ல யாருங்க சொல்ல முடியும் அப்படின்னதையோ வேற நமக்கு இருக்கும் பாருங்க, அம்மாவா இருந்தா தான் தெரியும் அந்த ஃபீல். அடடடடா பரவாயில்ல நம்ம பையன் பயங்கரமான ஆளாதான் இருப்பான் போல இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நமக்கு என்ன ஆகும்னா, இந்த குழந்தைகிட்ட கேட்கணும்னு ஆசையா இருக்கும். அம்மா தான் டெய்லியும், அந்த அம்மா தான் டெய்லியும் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வராங்க, வண்டியில அழைச்சிட்டு வருவாங்க. வந்து வெளியில வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு அப்படியே கேட்கணும் அப்படின்ட்டு, டேய் கண்ணா அப்படின்னா, ஆ சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். மேம் சொன்னாங்க பாத்தியா? ஆமாம்மா சொன்னாங்கம்மா. அந்த ஒன் டூ த்ரீ இருக்கு இல்லையா? ஆமாம்மா. சொல்றா கண்ணா, அம்மா கேட்குறேன்டா, ஆசையா இருக்குடா அப்படின்னாதியா. ஆமாம்மா சொன்னாங்கம்மா, நான் ரொம்ப சூப்பரா சொல்லுவேம்மா, அந்த கிஷோருக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா. ஆமாண்டா, அதை தாண்டா நான் கேட்குறேன். அப்படி கிஷோர் என்ன பண்ணுவான்? ஏ கிஷோர் அப்புறம் பேசலாம் வீட்டுல போய் ஒன் டூ த்ரீ சொல்லு அப்படின்னு. ஒன் அப்படின்னு அம்மாவுக்கு அப்படியே ஒரே ஒன் சொன்னதுமே அங்கே உசுரே போயிடுச்சு. என் பையன் இன்ஜினியர் இன்ஜினியர் ஆகிட்டா, டாக்டர் ஆகிட்டா, கற்பனை எங்கேயோ போயிடுச்சு. அ- அப்புறம் மறுபடியும் பார்த்துட்டே இருக்காங்க. அவன் ஒண்ணுமே சொல்ல, ஏதோ டயர்டா இருப்பான் போல இருக்குது புள்ள, அவனுக்கு தெரியும் தான், டீச்சர் சும்மா சொல்ல மாட்டாங்க, வீட்டில் கூட்டிட்டு போய் நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழியில போறப்ப அம்மாவும் மகனும் நிறைய பேசிக்கிட்டே போவாங்க. போற வழியில இருக்கிற கடையெல்லாம் சொல்லுவாங்க, இது கோயில்டா, இது லைப்ரரிடா, இது அங்கடா இங்கடா எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. வீட்டுக்கு போனது மனசு ஃபுல்லா என்ன இருக்குதுன்னா ஒன் டூ த்ரீ கேட்கலாம், ஒன் டூ த்ரீ கேட்கலாம்னே சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்புறம் உள்ள போய் உட்காந்தோடனே சரி ரொம்ப டயர்டா இருப்பா, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அவனை சோஃபால உட்கார வச்சு அப்படியே அவனை அப்படியே தாஜா பண்ணி அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சு, அண்ணா அப்படின்னு, ஆ சொல்லுமா, டேய் இந்த மிஸ் சொன்னாங்கல்ல. ஆமாம்மா சொன்னாங்கம்மா. என்ன சொன்னாங்க? ஒன் டூ த்ரீ தாம்மா சொன்னாங்க தானம்மா கேட்குற நீ. ஆமாடா கண்ணா, டேய் சொல்கிறா கேட்கலான்னு ஆசையாக இருக்கு. ஆமா அந்த கோபிகா இருக்காள் அவளுக்கு ஃபைவுக்கு மேலே ப்ளீஸ்டா நீ சொல்ற கண்ணா. அம்மா நான் சொல்றேம்மா, நான் சொல்றேன் பேசுறேன். கோபி வந்து என்ன பண்ணுவா தெரியுமா? என்ன பண்ணுவான்னு நீ நேத்தே சொல்லிட்டடா. இல்லைம்மா இன்னைக்கு பார்க்க போகும்போது ஐயோ சரி ஒன் டூ த்ரீ சொல்லி முடிச்சிடறேன் அப்படின்னு. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் அதுக்கப்புறம் வரவே இல்லை. சரி என்னதான் பண்றது, டீச்சர் ஒரு வேளை பொய் சொல்லிட்டாங்களே, இருக்காது இருக்காது, பொய் சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன, நம்ம தான் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்குறோமே, அதெல்லாம் பொய் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி படுத்து தூங்கும் போது கதை சொல்லுவோம் இல்லையா, அப்ப கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே தாஜா பண்ணி தட்டி கொடுத்தது. டே கண்ணா அப்படின்னு ஆரம்பிச்சதுமே அவனுக்கு தெரிஞ்சிச்சு, என்ன ஒன் டூ த்ரீயாமா? ஆமாண்டா கண்ணா சொல்ற ஆசையா இருக்குது அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி, ஆ சொல்லுவேம்மா நானு, ஆனா நீ கோபிகா பத்தி சொல்லக்கூடாது, கிஷோரை பத்தி சொல்லக்கூடாது. ஆ சொல்லுமா, ஆனா ஆனா ஆ, என்னது ஆனா இந்த சிந்து இருக்கால பாத்தியா மறுபடியும் நீ சொல்ற, நான் நாளைக்கு பேசலாம் சிந்து பத்தி. ஆ சரிம்மா. ஒன் அவ்வளோதான் முடிஞ்சது, சொல்லவே இல்லை. அம்மாவுக்குனா சரி கோவம். ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுறோம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுறோம். இந்த அம்மா சும்மா நம்மகிட்ட சொல்லிச்சு, போய் வச்சு செஞ்சிடலாம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. காலைல போன உடனே வண்டி நிறுத்தி வேக வேகமா உள்ள போய் கதவை திறந்து கேட்டை உடைக்கிற வேகமா திறந்து போறாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் போறாங்க ஆக்சுவலா. உள்ள யாருமே இல்லை. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி எல்லாம் வந்ததுக்கப்புறம் டீச்சர் தான் வராங்க. ஆ இப்பதான் வந்தீங்களா, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்கார வச்சுட்டு, டீச்சர் ஆனாலும் நீங்க இப்படி போய் சொல்லிருக்கூடாது டீச்சர். இ- என்ன நான் என்ன சொல்றீங்க எனக்கு புரியல, என்ன நான் போய் சொன்னேன்? டீச்சருக்கு பதட்டம் ஆயிடுச்சு. என்னடா நாம என்னடா சொன்னோம், இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டி போய், நான் என்ன ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க டீச்சர், நீங்க அமைதியா இருங்க, நான் அமைதியா தான் இருக்கிறேன், நீங்க எதுக்கு இப்ப பதறீங்க? இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, என்ன போய் சொன்னேன் என்ன டீச்சர் நீங்க என்ன சொன்னீங்க? ஒன் டூ த்ரீ பையன் ஃபிஃப்டி வரைக்கும் அழகா சொல்றான்னு சொன்னேன் அப்படின்னு. வாங்க கேட்டு பாருங்க, அவன் சொல்றானே முதல்ல கேட்டு பாருங்க. சொல்லுவானே, ஏ கண்ணா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு வச்சு அப்படி தட்டி கொடுத்து சொல்றேங்கண்ணா அழகா சொல்லி சொல்லு அப்படின்னா ஒன் ஆ ம் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்தாங்க. டூ ம் த்ரீ ம் ஃபோர் ம் ஃபிஃப்டி வரைக்கும் போயிடுச்சு. அவங்க அம்மா பார்க்குறாங்க, சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தேவைப்படுது எல்லா நேரங்களிலும்.
நம்ம நம்ம ஹாப்பியா சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் கூட அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது தேவைப்படுது. நம்ம எங்கெல்லாம் குழந்தைங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க தவறுகிறோமோ, சின்ன வயசுல கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீ நடந்து ஒரு எட்டு வச்சாவே நம்ம சந்தோஷப்பட்டு கைதட்டுவோம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த குழந்தை மேல மேல போகும்போது படிப்பை தாண்டி வேற எதுவும் இல்லாம எண்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த உலகத்துல நம்ம நம்மளோட பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் எண்கள் தான் எல்லாமே. குழந்தைங்களை பார்த்தோன்னே நம்ம என்ன கேள்வி கேட்போம்? எத்தனாவது படிக்கிற, உனக்கு என்ன வயசு, நீ என்ன மார்க் வாங்குவ, உனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் நம்ம கேள்வி இருக்கு. நீங்க அந்த கணக்கு போட்டு பாருங்களேன், எல்லாமே கணக்கு, அதுதான் எத்தனை, என்ன, எப்படி, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நம்ம குழந்தைங்களுக்கு காது கொடுக்குறோமா முதல் விஷயம், குழந்தைங்க சொல்றதை கேட்கிறோமா, அவங்களுக்கு அங்கீகரிக்கிறோமா அப்படிங்கறதா முக்கியம். ஸோ இங்க சரி, இந்த இடத்துல நம்ம காது கொடுத்து கேட்கறது இல்ல, அவங்களுக்கு அங்கீகரிக்கிறது இல்ல, என்ன நடக்கும்? இங்க விட்டுடுறோம், எல்லாம் விட்டுடுறோம். டீனேஜ் வரும்போது நம்ம நம்ம சொல்லுவோம், என் குழந்தை என்கிட்ட பேசுறதே இல்லையே, என் குழந்தை போன்ல மணிக்கணக்கில் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறான், அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறான், அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறான், ஆனா என்கிட்ட பேசுறது இல்லையே அப்படிங்கும்போது இது எங்க வருதுன்னா இங்க நம்ம காது கொடுக்கறது இல்ல குழந்தை சொல்றது. அப்போ அங்க போய் அது பாதிக்குது. யாரு காது கொடுக்க காது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யார் தோள் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட குழந்தைங்க சாஞ்சிடுறாங்க. இதுதான் பெற்றோர்களுக்கு முக்கியமா நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம். இதுல என்ன அப்படின்னா, தயவு செய்து குழந்தைகளுக்கு காது கொடுங்க முதல்ல அப்படின்னு சொன்னா என்ன குழந்தை சொல்ல வருது, அது குழந்தையில இருந்தே கொண்டு போகணும் அப்படிங்கறதான். இப்படிதான் எங்க எந்த நிகழ்வுக்கு போனாலும் ஒரு பெற்றோர்களுக்கான ஒரு கதையிலிருந்து கதை தொடங்கும். அதுக்கப்புறம் அப்படியே குழந்தைங்களுக்கு, அப்புறம் பெரியவங்களுக்கு. சரி, குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பொழுது நிறைய ஆக்ஷனோட ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்றது, பாடல்கள், ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்த ஒரு கதையா சொல்லும் பொழுது ஒரு குட்டி கதையை எடுத்துக்கலாம். நிறைய கதைகள் இருந்தாலும் கூட ஒரு குட்டி கதை டக்குன்னு முடிக்கிற மாதிரி டைம் ஆனதுனால ஒரு குட்டி கதை குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னு. ஒரு பெரிய குடோன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை. எழுத்தாளர் உதயசங்கர் சமீபத்துல பால புரஸ்கார் விருது வாங்கின. பால புரஸ்கார்னா இப்ப பால சாகித்ய அகாடமி விருது மாதிரி சிறார்களுக்கு எழுதுறதுல மிக உயரிய விருது சமீபத்துல வாங்கின எழுத்தாளர் உதயசங்கர் வாங்கியிருந்தார் இந்த வருஷம் மட்டும். அவரோட கதைகள் ரொம்ப ரொம்ப அருமையான கதைகள். அவர் சிறார்களுக்கு மட்டும் எழுதல, பெரியவங்களுக்கு எழுதிட்டு இருக்காரு. ஸோ அவரோட கதைகள்ல ஒரு கதை விதைகளின் பயணம் அப்படிங்கிற கதை நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். சொல்ல சொல்ல தீராத கதை அப்படின்னு சொல்லலாம் அந்த கதை. குழந்தைங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் கதைக்குள்ள, அந்த அளவுக்கு பாடல்களும் இருக்கும் கதைக்குள்ள. கதைக்குள்ள பாடல்களோட வரும்பொழுது குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு பெரிய குடோன், குடோனுக்குள்ள ஒரு நிறைய மூட்டைகள் அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த மூட்டையில இருந்து சத்தம் வருது, ஏய் போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு, என்னடா நீ எப்ப பார்த்தாலும் என்ன தள்ளி விட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம். ஆமாண்டா எனக்கு போர் அடிக்குது இதுக்குள்ளே இருந்து. ஏய் குட்டை எப்படிதான் இதுக்குள்ள இருக்கிறது வருஷ கணக்குல, ரொம்ப போரா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆமாண்டா நட்டா எனக்கும் அப்படிதான்டா இருக்கு, ரொம்ப போர் அடி. பாரு இதுக்கெல்லாம் சோம்பேறிங்க தூங்கிட்டே இருக்குது, கொட்டு கொட்டு கொட்டே தூங்கிட்டு இருக்கு. ஆனா இதே ரொம்ப சோம்பேறிங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னதே பக்கத்துல இருக்கிற இந்த மூட்டைக்குள்ள இருக்கிற நெல்மணிகள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற நெல்மணிகள்லாம், ஏய் எப்ப பார்த்தாலும் இவனுக்கு தொந்தரவு தாங்கவே முடியலடா, நொய்யோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்கடா, ரொம்ப சேட்டைக்கார பசங்களா இருக்காங்கடா, என்ன பண்றது இவனுங்களை அப்படின்னு. டேய் நீ என்னடா எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற நெல்மணியை போய் கிள்ளி வைக்குது, அப்படியே இடிக்குது, என்னமோ சேட்டைகள்லாம் பண்ணுது. இந்த சேட்டை எல்லாம் தாண்டி குட்ட சம்பா, அதோட பேர் வந்து ஒருவோட பேர் குட்ட குட்ட சம்பா, உன்னோட பேர் நெட்ட குட்ட சம்பா. இப்ப குட்ட குட்ட சம்பா சொல்லுது, டேய் நான் கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளை விதைக்கிறதுக்கு கொண்டு போவாங்கல்ல, அப்ப நம்ம நைஸா தப்பிச்சு ஓடிடலாம்டா. ஏய் அப்படியெல்லாம் தப்பிக்க முடியுமாடா? அதான் சூப்பரா தப்பிச்சிடலாம், என்னன்னா தப்பிக்கலாம் பாரு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அதுக்காக வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க ரொம்ப நாள் வெயிட் பண்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மூட்டையில சரக் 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 அந்த குடோனுக்குள்ள சரக் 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 சரக்குன்னு சத்தம் கேக்குது. டேய் யாரோ வராங்கடா, நம்மள அப்படியே நம்ம நீ ரெடியா இருந்துக்கோ சரியா, ரெடியா இருந்துக்கோ, நான் ஒன் டூ த்ரீ சொன்ன மாதிரி ஒயின்னு பறந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லி சரிடா. ஆனா எப்படிதான் பறக்க தெரியாது எனக்கு. டேய் காத்தடிக்குண்டா கொஞ்சம் எப்படின்னா பறந்துடலாம்டா. ஆ, சரி சரி நீ ஒன் டூ த்ரீ சரியா சொல்லி நீ மட்டும் பறந்து என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது சரியா குட்ட? ஆ சரிடா நட்டா, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த விவசாயி வந்து அந்த நெல் மூட்டையை அறுத்து அப்படியே நெல்மணியெல்லாம் புது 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 புதுன்னு விழுது. ஒரு ஒரு குண்டாவை வச்சு பிடிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து காத்து வேகமா அடிக்குது. டேய் இப்ப நம்ம தாண்டா விழுக போறோம், டேய் காத்தடிக்க போதும், பறடா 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 அப்படின்னு சொன்னோடனே அப்படியே வேகமா பறந்து போய் வாசல்ல விழுந்துட்டாங்க. அடா, தப்பிச்சிடாண்டா, டேய் இங்க மறைச்சிடலாம்டா நம்ம, அவங்கெல்லாம் எங்க போயிட்டு போறாங்க, நம்ம இங்கேயே மறைச்சிடலாம்டா. டேய் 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 உனக்கு அறிவு இருக்காடா எங்காவது? ஏன்டா திட்டுற நீ? ஏய், இங்கே எப்படா மறைக்க முடியும், வாசல்ல போய் எங்கடா மறைக்க முடியும்? எனக்கு எப்படி தெரியும் சொல்லு, திட்டாத திட்டாத போ. அழு. சரி சரி அழ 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 அழாத, நம்ம கொஞ்சம் தூரம் போய் மறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காத்து பார்த்து காத்து வந்து சல்லுன்னு பறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரம் பார்த்து பின்னாடி அப்படியே ஒரு பெரிய நிழல் வந்து விழுது. அப்படியே இவங்க ரெண்டு பேரும், டேய் யாரா அது பின்னாடி யாரோ வராங்க போல, டேய், டேய், திரும்பாத திரும்பாத கொத்திடுவாங்க நம்மள. ஏய், இருடா திரும்பி பார்க்கலாம்டா குட்டை பயப்படாத, இருடா நீ எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க, மெதுவா மெதுவா திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே மெதுவா இப்படி திரும்பினாங்க. டேய் என்னடா இது இவ்வளவு பெருசா இருக்கு, தலை மேல சிவப்பு கொண்டெல்லாம் வச்சிருக்குது, எனக்கு பயமா இருக்கு. ஏய் பயப்படாத, பொறுமையா இரு, பயந்தினா அவ்வளவுதான், பயப்படக்கூடாது. பயப்பட ஆனா என்னடா இப்படி ஆட்டாது, ஏய் இது சேவல்டா கொஞ்சம் சத்தமில்லாம இருடா அப்படின்னு சொல்லும் போதே அந்த சேவல் அப்படியே கீழே வருது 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 பக்கத்துல இருந்து டேய், வந்துருச்சு, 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 வந்துருச்சு. ஏய் பயப்படாத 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 அப்படின்னு சொல்ல சொல்ல அப்படியே வாய் வந்துருச்சு. அப்படியே பக்கத்துல இருந்த புழுவை கொத்திட்டு அது பாட்டுக்கு அது ஜாலியா போயிடுச்சு. அப்பாடா நீ சொன்னடா அது ரொம்ப சரியா இருக்கு, அது புழுதான் பிடிக்கும் போல இருக்கு நம்மளை விட, அது நல்ல போச்சுல, சரி நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏய் இந்த இடத்துல இருந்து போகணும்னா அந்த சேவலோட காலில் போய் ஒட்டிக்கலாம், இப்ப காத்து வரும் பாரு, அதோட காலில் போய் உட்காந்துடலாம் ரெண்டு பேரும் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு காத்து அடிச்ச உடனே அதோட காலில் போய் அப்படியே உட்காந்துட்டாங்க. சேவல் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தது. அப்படியே நடந்து போக போக கால் என்னமோ ஒட்டி இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சேவல் அப்படியே சுவாய் அப்படின்னு வந்துருச்சு. ரெண்டு பேரும் பறந்து போய் ஒரு இடத்துல விழுந்துட்டாங்க.
அந்த விழுந்த இடத்துல பார்த்தா பெரிய பாறை. பாறை மேல போய் விழுந்த உடனே, அட குட்டை இங்க முளைச்சிடலாம்டா சூப்பரா. யா திரும்ப உனக்கு அறிவில்லைன்னு நீ எப்ப பார்த்தாலும் அறிவில்லைன்னு விட்டு பிடிச்சிட்டே இருக்க. என்னடா இங்க முளைக்க முடியாது, டேய் பாறையில எப்படிடா நம்ம முளைக்க முடியும், தண்ணி வேணும்டா. அப்படியா, எனக்கு எப்படி தெரியும், நீ சொல்லணும்ல, எனக்கு எனக்கு புரியவே இல்லைன்னா நான் என்ன பண்ண? சரி சரி அழாத, யாராவது வருவாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு நேரம் பார்த்து அப்படியே வேகமா ஒரு பறவை பறந்து வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொத்தி எடுத்துட்டு வேகமா பறந்து போகுது. பத்தியா நம்ம வந்து மாத்திட்டோம், உன்னை நம்பி இங்க வந்து நான் மாத்திட்டேன், எனக்கு பயமா இருக்கு. ஏய், பயப்படாத பயப்படாத, எப்படியா தப்பிச்சிடலாம். எப்படி வாய்க்குள்ள எனக்கு எப்படியா தப்பிக்க முடியும், நீ போடா அப்படின்னு. இல்ல பயப்படாத பயப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு, எப்படியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வேகமா பறந்து போய் ஒரு கூட்டுல இருக்கிற தன்னோட குஞ்சுகளுக்கு ஊட்டுறதுக்காக அப்படியே கொண்டு போகுது. அந்த ரெண்டு நெல்மணியும் ரெண்டு பறவை குஞ்சும் அப்படியே வாயை திறந்து அப்படியே ஆண்டு இருக்கு. அப்படியே உள்ள கொண்டு போக கொண்டு போக ரெண்டு குஞ்சுகளும் சண்டை போட்டு தட்டி விட்டுருச்சு. தட்டி விட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே கீழே விழுறாங்க. பத்தியா நான் சொன்னேன்ல தப்பிச்சிட்டோம்டா ஒரு வழியா. ஆனா இங்க முளைச்சிடலாமா? ஏய் நம்ம விழுந்திருக்கிற மண் என்ன தெரியுமா? என்ன மண்ணு? எல்லாத்தையும் நீ முளைக்கவே முடியாது சொல்ற, நம்ம எங்கடா போய் முளைக்கிறது? உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லப்போ. டேய், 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 அப்படியெல்லாம் சொல்லாதடா, இங்க முளைக்க முடியாதுடா, இது கரிசல் தரைடா, பாருடா அங்கங்க கல்லுகள்லாம் கிடக்குது, எப்பாவது மழை பெய்யும், அதுல எல்லாம் நம்ம முளைக்க முடியாதுன்னா அப்ப எனக்கு என்ன நீ இங்க கூட்டு வந்த, இப்படி கூட்டு வந்து எனக்கு கஷ்டப்படுத்துறியா நீ? கவலைப்படாத, யாராவது வருவாங்க, நம்ம பிடிச்சி போயிடலாம். எனக்கு கூட ரொம்ப நாளா பறக்கணும்னு ஆசையா இருக்குது. ஓ அப்படியா? அந்த நேரம் பார்த்து மயில் அங்க அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அந்த காட்டுக்குள்ள வருது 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 வந்தோடனே அப்போ அந்த மயில் மேல ஏறி ரெண்டு பேரும் காத்தடிச்சதும் போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோடனே அந்த மயில் அப்படியே பறக்க ஆரம்பிச்சது. மெதுவா பறந்து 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 போகுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சந்தோஷமாயி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. டியாலோ டியாலோ டியலடியா, ஊர்கோலம் போக போற டியலடியா, மண்ணை தேடி போக போற டியலடியா, செடியாக முளைக்க போற டியலடியா, டியாலோ டியாலோ டியலடியா அப்படின்னு பாடிக்கிட்டே பறந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே அவங்களுக்கு எல்லாம் கீழே எல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாயி அப்படியே சந்தோஷத்துல கையை வச்சுட்டு ஐ சக்கா ஐ அப்படின்னு சொன்னாங்க. சொயின்னு வந்து மறுபடியும் கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த உடனே அப்படியே நெல்லு அந்த நெல்மணிகள் ரெண்டும் அப்படியே உள்ள தண்ணிக்குள்ள போகுது போகுது போயிட்டு, ஏய் எங்கடா போறோம், பயமா இருக்குடா எனக்கு. டேய் சரியான இடத்துக்கு வந்துருக்குறோம்டா, இங்கதான்டா நம்ம முளைக்க போறோம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூட்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாம் அங்கதான் இருக்காங்க. அடா பாவிகளா, இம்புட்டு நேரம் எங்கடா போனீங்க ஏய் நாங்க எங்க போனோம் தெரியுமா, ஊரே சுத்தி பார்க்க போனோம். ஏய் ஊர் சுத்தி என்ன ஆச்சு உனக்கு, இப்ப என்ன தெரிஞ்சு, ஊர் சுத்தி என்ன தெரிஞ்சுக்கோ தெரியுமா? சொல்றா, சொன்னாதான்டா தெரியும். பாறையில நம்ம முளைக்க முடியாது தெரியுமா, அப்புறம் கரிசல் மண்ணில முளைக்க முடியாது தெரியுமா, உனக்கு தெரியுமா, நாங்க சுத்தி பார்த்து கண்டுபிடிச்சு உனக்கு தெரியுமா, அப்புறம் என்ன அது, அப்புறம் வாசல்ல முளைக்க முடியாது. இதெல்லாம் நான் கண்டுபிடிச்ச சுத்தி பார்த்து, நீ உனக்கு முடியுமா, ஊர் சுத்தாம எல்லாம் தெரியுமா, அதுதான் ஊர் சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. அப்படியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அப்படியே அவங்க நெல்லு செடியா முளைச்சு போனாங்க. இதோட கதை முடிஞ்சு போச்சு. இப்படி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கதை சொல்லும் போது அந்த கதைக்குள்ள பாட்டு, அவங்களுக்கு பிடிச்ச இதுல எவ்வளவு விஷயங்கள் நம்ம விளக்குறோம். ஒரு நெல்மணி எங்க முளைக்க முடியுங்கிறத இந்த கதை வழியா நம்ம சொல்றோம். நீங்க நேரடியா சொல்றதை விட இந்த கதையை குழந்தைங்க ஜென்மத்துக்கு மறக்காது. இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னோம்னா, ஓ அப்ப பாறையில முளைக்க முடியாது நெல், நெல் எங்கதான் முளைக்க முடியும், நல்லா தண்ணி இருக்கிற ஒரு இடத்துலதான் முளைக்க முடியும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு இப்படிதான் ஒவ்வொரு விஷயமும் குழந்தைங்களுக்கு நம்ம கதை வழியா சொல்லுவோம். இதே வந்து பெரியவங்களுக்கு கதை சொல்றதுக்கான நேரம் குறைவாக இருக்கிறதுனால முடிச்சுக்கலாமா, இல்ல ஒரு கதை சொல்லலாமா? சொல்லிடலாம், முடிச்சிடலாம். ம் பெரியவங்களுக்கு கதை அப்படின்னா பெரும்பாலும் நான் வந்து கீராய்யா கதை தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஒரு நகைச்சுவையோட எல்லலோட இருக்கும் அவருடைய கதை. நான் அதிக இடங்கள்ல சொல்லியிருக்கிற கதை புறப்பாடு. ஸோ அதை தான் இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ நேரம் குறைவாக இருக்கனால் இன்னொரு நிகழ்வுல பெரியவங்களுக்கான கதையை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா சொல்றேன். நாங்கள் வந்து ஒரு குழு வச்சிருக்கோம், கதை கதையான்னு சொல்லிட்டு. அதுல வந்து ரெகுலரா குழந்தைங்களுக்கான கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க, ரெண்டு குழு இருக்கு. ரெகுலரா தினமும் குழந்தைகளுக்கான கதைகளை அந்த குழுவுல போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒரு கதை இதுவரை நீங்க கண்டிப்பாக ஷோரா நான் அடிச்சு சொல்றேன், நீங்க கேட்டிருக்கவே முடியாது, அந்த மாதிரியான கதைகள் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த குழு பத்தின டீட்டெயில்ஸ் தெரியணும்னா சர்மிளா மேம்கிட்ட நான் வந்து சொல்லிடுறேன். அந்த டீட்டெயில்ஸ் அந்த லிங்க் அனுப்பிச்சிடுறேன். நீங்க வேணும்னா அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த லிங்க்குள்ள வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமும் உங்க குழந்தைங்களுக்கு இப்படிதான் கதை சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த இந்த ஒரு வாய்ஸ் மாடுலேஷனோட தான் நாங்கள் அந்த கதைகள் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கிய நூலகத்துறைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். நான் நூலகத்தால் வளர்ந்தவள், முக்கியமா அது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஈரோடு டிஜிட்டல் லைப்ரரி தான் வந்து எனக்கு ஒரு தாய் வீடு அப்படிங்கிற மாதிரி. இலக்கியத்துல தாய் வீடு அப்படின்னா எனக்கு ஈரோடு டிஜிட்டல் லைப்ரரி. இங்க எனக்கு இன்னைக்கு பரிந்துரை செய்த ஒரு ஷர்மிளா அக்கான்னு சொல்லிக்கலாமா, ஷர்மிளா அக்கா இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஷீலா அக்கா இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலமா தான் நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா அது நட்புகள் தான் மிக முக்கிய காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல ஷீலாக்கா வந்து ரொம்ப முக்கியம். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க கதை சொல்ல ஆரம்பிச்சு படிப்படியா நான் நான் கதை சொல்லி மட்டும் கிடையாது, நான் எழுதுறேன் அப்படின்னாலும் அந்த லைப்ரரி தான் காரணம். நூலகத்தை சரியா பயன்படுத்துறவங்கனாலதான் இன்னைக்கு வந்து சட்டத்தையே எழுதின ஒரு சட்ட மேதை அப்படின்னு சொல்லலாம். லண்டன்ல இருக்கிற லண்டன்ல இருக்கிற ஒரு நூலகம் மட்டும் இல்ல, ஏராளமான நூலகங்களை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து சமீபத்துல தான் அம்பேத்கருடைய பிறந்த நாள் கொண்டாடினோம். ஸோ அவர் அவ்வளோ பெரிய மேதையா வந்திருக்காருன்னா அதுக்கு நூலகங்கள் தான் முக்கிய காரணம். இப்படியான நூலகங்களை மிக சரியா பயன்படுத்தணும். இப்படியான நிகழ்வுகள் நடக்கும்போது தான் நூலகத்துக்குள்ள நிறைய பேர் வர்றாங்க. அப்படியாவது வந்து அந்த நூல்களை எடுத்து பார்க்கட்டுமே. இன்னைக்கு நடந்த ஒரு விவாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. தோழி தொடங்கி வைத்த அந்த விவாதம் உண்மையாலுமே ரொம்ப அருமையான ஸ்பீச். எல்லாத்தோடதும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நடுவர் அளித்த தீர்ப்பு உட்பட இருந்தாலும் நான் வந்து வாசகர் பக்கம் தான் என்னைக்குமே எழுத்தாளராக இருந்தாலும் கூட நான் ஒரு வாசகராக இருந்து எழுத்தாளராக இருந்தாலும் எனக்கு பர்சனலா, ஏன்னா இன்னைக்கு விவாதத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது இல்லையா எந்த ஒரு பட்டிமன்றமுமே. ஸோ அந்த வகையில வாசகர்கள் பக்கம் தான் நான் என்னைக்குமே. ஒரு வாசகர் தான் கண்டிப்பாக புத்தகங்களை வந்து புத்தகத்துக்கு பெருமை சேர்த்து எழுதுறதோட படைப்பாளியோட வேலை முடிஞ்சது. அதை பெருமைப்படுத்துறது யாருன்னா வாசகர்கள் மட்டும்தான். எழுத்தாளரை கொண்டாடுறதும் வாசகர்கள் தான், எழுத்துக்களை கொண்டாடுறதும் வாசகர்கள் தான். ஸோ அந்த வகையில இன்றைய பட்டிமன்றம் கூட மிக சிறப்பான புத்தக தினத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை யூடியூப் வழியா எவ்வளவோ பேர் பார்ப்பாங்க. ஸோ அது அதை அதை பார்த்து புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் சொன்ன கோட்ஸ் அவ்வளோ ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து சரியான தயாரிப்போட வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில இன்றைய நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு கருங்கல் பாளையத்துல இன்றைக்கு.
எல்லாமே தலைவருக்கு தான் சார்.
அதுதான் அவர்தான் தமிழ் சிந்தனை பேரவை பேருக்கு ஏற்ற மாதிரி தமிழை வளர்க்குறாங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, எல்லாருக்குமே கலக்கியலா இங்கிலீஷோட சேர்ந்து தான் பேச வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா ஐயா கிட்ட பேசும்போதே சொல்லுவாங்க, முடிந்தவரை தமிழை பயன்படுத்துங்கள். எத்தனை பேர் இப்படி தமிழை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த வகையில ஒரு அமைப்பு பேருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. ஸோ ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான வாய்ப்புக்கும் மிகப்பெரிய நன்றி. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு, வேடிக்கை பார்ப்பவனுக்கு இடமே இல்லை. உலகின் மிகச்சிறந்த சொல் செயல், செயல்படுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி.